Welcome to Kanagaraj Real Estate. நான் உங்கள் கனகராஜ் பேசுகிறேங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து நோட்டிஃபிகேஷனை வந்துட்டுருக்குங்க. இன்றைக்கி ஒரு 2 ஏக்கர் ப்ராப்பர்ட்டி தார் ரோடு பேஸில் ஃபென்சிங்கோட விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அந்த வீடியோ தான் நீங்கள் பார்க்குறீங்க. 40 அடி அகலமுள்ள தார் ரோடு பேஸில் இந்த 2 ஏக்கர் ப்ராப்பர்ட்டி விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. 2 ஏக்கருக்கு சுற்றியுமே ஃபென்சிங் பண்ணியிருக்கிறாங்க. இந்த ப்ராப்பர்ட்டி மெயின் ரோட்லேருந்து ஒரு 3 கிலோமீட்டர்லேயே அமைஞ்சிருக்குதுங்க. பல்லடம் உடுமலைப்பேட்டை ரோடுங்க, செஞ்சேரிப்புத்தூர் ஒரு ஏரியாங்க. செஞ்சேரிப்புத்தூர்லேருந்து ஒரு 3 கிலோமீட்டர் தானுங்க. பல்லடத்துலேருந்து ஒரு 15 கிலோமீட்டரில் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குதுங்க. எம்டி லேண்டுங்க, மண் நல்லா செம்மண் பூமிங்க. இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ்ஸு, ஃபேக்ட்ரி பர்பஸ்ஸு எல்லாத்துக்குமே சூட் ஆகுங்க. பக்கத்தில் தென்னந்தோப்புலாம் பண்ணியிருக்கிறாங்க. நீங்கள் விவசாயம் வேணாலும் பண்ணலாங்க, ஃபார்ம் ஹவுஸ் வேணாலும் பண்ணலாங்க. இந்த பூமியை சுற்றியுமே தென்னந்தோப்புகள்லாம் நிறைய இருக்குதுங்க. ஊர்லேருந்து ஒரு அரை கிலோமீட்டர் தள்ளி வந்துடுதுங்க. இது வந்து பஸ் ரோடுங்க. பல்லடம் உடுமலைப்பேட்டை ரோடையும் பல்லடம் தாராபுரம் ரோடையும், பல்லடம் உடுமலை ரோடு செஞ்சேரிப்புத்தூருங்க, பல்லடம் தாராபுரம் ரோடு குண்டடங்க, ரெண்டையும் ஜாயின் பண்ணுற மெயினான பஸ் ரூட்டு தானுங்க இதுங்க. டவுன் பஸ்லாம் நிறைய இந்த ரூட்டில் ஓடுதுங்க. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா ஏக்கர் 50 லட்ச ரூபா சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. உங்களுக்கு குறைச்சி வாங்கி கொடுக்குறேங்க. நீங்கள் இந்த இடத்த வந்து வாருங்க, பிடிச்சா பேசி பார்க்கலாங்க. நீங்கள் ஐடியா இருந்தால் என் நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க, பார்த்துடலாங்க. 944 260 5963ங்க நம்பருங்க. ரெண்டு மூணு ப்ராப்பர்ட்டி இதே பட்ஜெட்டில் இருக்குதுங்க. நீங்கள் வரும்போது எல்லாம் காமிச்சிட்றேன், பார்த்து முடிவு பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.